தோழர் வி. நாகேந்திரன் அவர்களின் தயாரிப்பில் இயக்கத்தில் உருவாகியிருக்கிற வீரவணக்கம் என்னும் திரைப்படத்தை சிறப்பு காட்சியாக காண நேர்ந்தது. அதற்கான ஏற்பாட்டை செய்த தோழர் அனில் வி. நாகேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திரைப்படத்தில் நடிகர் சமுத்திரக்கனி அவர்களும் பரத் அவர்களும் ரித்தேஷ் அவர்களும் மூன்று கதாநாயகர்கள் பங்கேற்று நடித்திருக்கிறார்கள். சுரபிலட்சுமி கதாநாயகியாக நடித்திருக்கிறார். வலதுசாரி அரசியல் இன்றைக்கு தேசிய அளவிலே மக்களை பிளவுபடுத்தி கொண்டிருக்கிற சூழலில், கொட்டமடித்து கொண்டிருக்கிற சூழலில் இடதுசாரி அரசியலை முன்வைத்து உருவாக்கப்பட்டிருக்கிற, படைக்கப்பட்டிருக்கிற இந்த திரைப்படம் காலப்பொருத்தமுடன் வெளிவருகிறது. இந்த திரைப்படத்தை பார்க்கிற போது 50 ஆண்டுகளுக்கு பின்னால், 80 ஆண்டுகளுக்கு பின்னால் நம்மை இட்டுச் செல்கிறது. கேரளத்தில் கம்யூனிசம் எப்படி வேர்கொண்டது என்பதை விவரிக்கிறது. கேரளாவில் கம்யூனிஸ்டை உருவாக்கிய தோழர் பி. கிருஷ்ணன் பிள்ளை அவர்களின் வரலாற்றை விவரிக்கிறது. கிருஷ்ணன் பிள்ளை அவர்களின் வரலாறு தான் கேரள கம்யூனிஸ்ட் கட்சியின் வரலாறு என்பதை உணர முடிகிறது. கூலி உயர்வு கேட்டதற்காக வெண்மணியில் கொடூரமான படுகொலை அரங்கேறியதை நாம் அறிவோம். அதற்கு முன்னர் அங்கே உழைக்கிற பாட்டாளி மக்கள், விவசாய கூலிகள் நிலச்சுவார்ந்தார்களால் எந்த அளவுக்கு கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், பெண்கள் எந்த அளவுக்கு பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டார்கள் என்பதை நாம் படித்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம்.
இந்த படத்தை பார்க்கிற போது வெண்மணி நினைவுக்கு வந்தது. அதை விடவும் கொடூரமான வன்கொடுமைகளை உழைக்கிற பாட்டாளி வர்க்கம் கேரளாவில் சந்தித்திருக்கிறது என்பதை ஒவ்வொரு காட்சியும் நமக்கு உணர்த்துகிறது, நெஞ்சை உலுக்குகிறது. விவசாய கூலிகள் அவர்கள் எத்தகைய பேரவலம் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை அந்த காட்சிகள் மட்டுமல்ல, ஒவ்வொரு வசனமும் அதை நம் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறது. சமுத்திரக்கனி அவர்கள் ஒரு கதாநாயகராக மட்டுமில்லாமல் கிருஷ்ணன் பிள்ளையின் வரலாற்றை விவரிக்கிற அதே வேளையில் பாட்டாளி வர்க்கத்தை எவ்வாறு அணிதிரட்டுகிறார் என்பதை, அவர்களுக்கு உற்ற துணையாக இருக்கிறார் என்பதை, அவர்களிடையே போர்க்குணத்தை வளர்த்திருக்கிறார் என்பதை ஒவ்வொரு காட்சிப்பதிவிலும் இயக்குனர் அனில் வி. நாகேந்திரன் அவர்கள் மிகச்சிறப்பாக கோர்வையாக உருவாக்கியிருக்கிறார். வயல்வெளிகளில் உழைக்கிற மக்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உயர் சாதி ஆதிக்க திமிர் பிடித்த கும்பல் எவ்வளவு மோசமாக அவர்களை நடத்துகிறார்கள், அவர்கள் எவ்வளவு அச்சத்தில் பீதியில் உறைந்து கிடக்கிறார்கள் உழைக்கிற மக்கள் என்பதை இந்த திரைப்படம் மிக ஆழமாக நமக்கு உணர்த்துகிறது. பல இடங்களில் கண் கலங்க நேர்கிறது. இளம் பெண்கள் சூறையாடுவதை இந்த ஆதிக்க சாதி கும்பல் எந்த அச்சமும் இல்லாமல் செய்கிறார்கள். அவர்களோடு காவல்துறை அதிகாரிகளும் சேர்ந்து கொள்கிறார்கள். ஒருபுறம் காவல்துறையின் ஒடுக்குமுறை, இன்னொரு புறம் நிலச்சுவார்ந்தார்களின் சாதி ஆதிக்க வெறியர்களின் ஒடுக்குமுறை, அவர்கள் அவர்களுக்காக வாழவில்லை என்பதை எடுத்துரைக்கிறார் சமுத்திரக்கனி. அந்த பாத்திர கிருஷ்ணன் பிள்ளை பாத்திரம் சிதறி கிடந்த அந்த மக்களை ஒன்றாக்கி அமைப்பாக்கி போராட வேண்டும் என்கிற உணர்வை ஊட்டி அவர்களுக்கு பாதுகாப்பளித்தது மட்டுமில்லாமல் வன்கொடுமைகள் இழைத்தவர்களை தாக்கி அவர்களுக்கும் பாடம் புகட்டி பிறகு மக்களிடையே ஒரு நம்பிக்கையை வளர்த்தெடுக்கிறார். அவர்கள் அனைவரும் பாட்டாளி வர்க்கத்தை சார்ந்த அனைவரும் தொடக்கத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியே தேவையில்லை, கிருஷ்ணன் பிள்ளை இங்கே வரக்கூடாது என்று எண்ணுகிற அந்த மக்கள் பிறகு தங்கள் குடும்பத்தில் ஒருவராக அவரை ஏற்றுக்கொள்கிறார்கள். அனைவரும் கம்யூனிஸ்டுகளாக மாறுகிறார்கள். மக்கள் அமைப்பாக திரண்டால் எத்தகைய ஒடுக்குமுறைகளையும் எதிர்கொள்ள முடியும், வீழ்த்த முடியும் என்பதை உணர்த்துகிற ஒரு வாழ்க்கை வரலாற்று பாடம்தான் கிருஷ்ணன் பிள்ளையின் வரலாறு தான் இந்த வீரவணக்கம் என்கிற திரைப்படம். காவல்துறையினருக்கும் பாடம் புகட்டுகிற ஒரு இயக்கமாக, ஆதிக்க சாதி வெறி பிடித்த நில உடைமையாளர்களையும் அச்சுறுத்துகிற ஒரு இயக்கமாக கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி வளர்ந்திருக்கிறது. அவ்வளவு கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறது. ஒடுக்கப்பட்டவர்களை நேசித்திருக்கிறது, அவர்களை அரசியல்படுத்தி இருக்கிறது, அமைப்பாக்கி இருக்கிறது. இடதுசாரி அரசியல் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, எளியோருக்கு எவ்வளவு இன்றியமையாதது என்பதை இந்த திரைப்படம் உணர்த்துகிறது. அவர்களுக்கான விடுதலை என்பது, உழைக்கும் பாட்டாளி வர்க்கத்தின் விடுதலை என்பது அரசியல் தெளிவில் இருக்கிறது என்பதை சமுத்திரக்கனி வாயிலாக இயக்குனர் அனில் வி. நாகேந்திரன் கடைசி காட்சியில் பதிவு செய்கிறார். மிக தாழ்ந்த நிலையில் உள்ள குடும்பத்தைச் சார்ந்த ஒரு இளைஞன், பட்டதாரி PhD, நிலச்சுவான்தாராக இருக்கிற ராஜ் மகேந்திரன் மகள், இருவரும் காதலிக்கிறார்கள். ஆனால் அந்த பட்டதாரி மாணவன் PhD படித்திருந்தாலும் கூட அவனுக்கு நாம் கீழ்சாதி என்கிற உணர்வும், பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கியிருக்கிற ஏழை என்கிற உணர்வும் மேலோங்கி இருக்கிறது.
அதனால் அச்சம் வருகிறது, பயம் சூழ்ந்து கொள்கிறது. அந்த பயத்திலிருந்து விடுபட வேண்டும். ராஜ் மகேந்திரன் அந்த கேரக்டர் மூலமாக அந்த செய்தியை சொல்லுகிறார் அனில் வி. நாகேந்திரன் அவர்கள். தன்னுடைய மகளை ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞனுக்கு மனப்பூர்வமாக திருமணம் செய்து வைக்கிறார். இந்த கதை முழுக்க சொல்லுகிற ஒரு பாத்திரம் சிறுதா என்கிற பாத்திரம். பி. கிருஷ்ணன் பிள்ளை அவர்களோடு களத்திலே போராட்ட களத்திலே இருந்த மேதினி அவர்களை உருவமாக கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிற பாத்திரம். அவர் கிருஷ்ணபிள்ளை அவர்கள் வைத்திருந்த, தனக்கு பரிசாக கொடுத்ததை வைத்திருந்த அந்த மாலையை அந்த குழந்தைகளுக்கு, இளம் தம்பதியினருக்கு தருகிறார். அந்த மகளுக்கு கொடுத்து அந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞனின் கழுத்தில் அணிவிக்கச் சொல்கிறார். இருவரும் சேர்ந்து நீங்கள் இல்லறம் ஏற்க வேண்டும் என்று வலியுறுத்துகிற அந்த இடத்தில் தாழ்வு மனப்பான்மை கூடாது, நாம் அனைவரும் சமமானவர்கள் என்கிற உணர்வையும் பெற வேண்டும். அதுதான் விடுதலைக்கு, மீட்சிக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்கிற செய்தியையும் இந்த திரைப்படத்தின் வாயிலாக பாட்டாளி வர்க்கத்திற்கு, உழைக்கும் வர்க்கத்திற்கு நம்முடைய இயக்குனர் அனில் வி. நாகேந்திரன் அவர்கள் மிக சிறப்பாக உணர்த்துகிறார். இந்த திரைப்படத்தில் மூன்று கதாநாயகர்கள் தங்களுடைய பாத்திரங்களின் வாயிலாக போராட்ட குணத்தை பாட்டாளி வர்க்கத்திற்கு கற்பிக்கிறார்கள், வளர்த்தெடுக்கிறார்கள். ஒரே கதாநாயகன் என்று இல்லாமல் மூன்று கதாநாயகன் என்கிற ஒரு புதிய உத்தி, அதாவது தனி ஒரு நபராக இருந்து ஒரு புரட்சியை வென்றெடுத்து விட முடியாது, பலரும் சேர வேண்டும், மக்கள் சேர வேண்டும், பல தளபதிகள் ஒன்று சேர வேண்டும். அப்படி ஒரு கூட்டு தலைமை, ஒரு கலெக்டிவ் லீடர்ஷிப் என்பது இந்த திரைப்படத்தில் ஒரு உத்தியாக கையாளப்பட்டிருக்கிறது. பொதுவாக திரைப்படங்களில் கதாநாயகன் தனி ஒருவனாக இருந்து எல்லாவற்றையும் சாதித்து விட முடியும் என்பதை போன்ற ஒரு தோற்றம் உருவாக்கப்படும். இந்த திரைப்படத்தில் உள்ள சிறப்பு அம்சம் என்னவென்றால், மக்களோடு சேர்ந்துதான் எதையும் சாதிக்க முடியும்.
மக்கள் அமைப்பாவதால் மட்டும்தான் அடக்குமுறைகளுக்கு எதிராக போராட முடியும். அந்த உணர்வை ஊட்டுவதற்குத்தான் இயக்கம் தேவை, தலைவர்கள் தேவை, தளபதிகள் தேவை. போராடுவதும் வெல்லுவதும் மக்களுக்குரிய பொறுப்பு என்பதை உணர்த்துகிற ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கிறது. இது முற்றிலும் ஒரு மாறுபட்ட அல்லது வேறுபட்ட உத்தியாக நான் பார்க்கிறேன். இயக்குனருடைய இந்த அணுகுமுறையை நான் பாராட்டுகிறேன். தனி ஒரு நபரால் எந்த புரட்சியையும் வென்றெடுத்து விட முடியாது. ஆனால் அவர்களால் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும், நம்பிக்கையை ஊட்ட முடியும், வழிநடத்த முடியும், மக்களை அரசியல்படுத்த முடியும். அதற்கான ஒரு அடையாளம்தான் பி. கிருஷ்ணன் பிள்ளை. அவருடைய நினைவிடம் இன்றும் கேரளாவிலே இருக்கிறது. அதை இளம் தலைமுறையினர் போய் பார்க்க வேண்டும். அவர் இருந்த சிறை இன்றைக்கு பள்ளிக்கூடமாக மாறியிருக்கிறது. அவற்றையெல்லாம் இளம் தலைமுறையினர் போய் பார்க்க வேண்டும் என்கிற ஒரு செய்தியும் அடங்கியதாக இது இருக்கிறது. வலதுசாரிகள் கொட்டமடிக்கிற இந்த காலச்சூழலில் இடதுசாரி அரசியல் இன்னும் வலுப்பெற வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை உணர்த்துகிற ஒரு திரைப்படமாக வீரவணக்கம் என்கிற இந்த திரைப்படம் அமைந்திருக்கிறது. நான் இயக்குனர் அவர்களையும் இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிற நம்முடைய கதாநாயகர்கள் சமுத்திரக்கனி, பரத், ரித்தேஷ் மற்றும் சுரபிலட்சுமி உள்ளிட்ட அனைவரையும் நெஞ்சார பாராட்டுகிறேன். இடதுசாரி அரசியலின் மீது நம்பிக்கையுள்ள அனைவரும் இந்த திரைப்படத்தை வெகு மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அனைவரும் இதை கட்டாயம் பார்க்க வேண்டும். அதிலிருந்து ஒரு புத்துணர்வை பெற வேண்டும், புரிதலை பெற வேண்டும் என்று நான் விழைகிறேன்.